மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புலிபாய்ந்துகள் கூராவழி பகுதியில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இருவரும் சடலமாக மீட்கப்பட்டனர். மரக்கறிகளை கொண்டு செல்வதற்காக விவசாய காணிக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த இவர்கள் வீதியூடாக ஊடறுத்து சென்ற ஆற்று நீரில் நேற்று அடித்து செல்லப்பட்டனர். இவர்களை தேடும் நடவடிக்கையில் போலீசாரும் மக்களும் ஈடுபட்டிருந்தனர். சந்திவழி பகுதியைச் சேர்ந்த 52 மற்றும் 71 வயதான இவர்களின் சடலங்கள் இன்று காலை மீட்கப்பட்டன.
இதால எங்கட உள்ள ஒட்டி புருஷனுக்கு தான் நட்டம். எங்களுக்கு தோணி ஒன்று தரணும், புணச்ச தோணி தரணும், இஞ்சும் போட்டு ஒன்று தரணும். எங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி தான் மனுஷன் இப்படி தான் ஒரு மக்களை சாகுவோம்.
நேற்று மரணிச்சிக்கிறாங்க. இன்றைக்கு காலையில் ரெண்டு பேரையும் மீட்டெடுத்திருக்கிறோம். இதுக்குரிய பாதைகள் போக்குவரத்துகளை எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய எம்பிக்காக்கள் வந்து இதை பார்த்து இந்த பாதைக்குரிய மிகவும் தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன்.
போனால் போயிட்டு ஒரு கொஞ்சம் தூரம் இல்லைப்பா, இவிடத்தை இந்த அவடத்தை போயிருப்பான். போனோடனே பிடிச்சி தாரி வளம் வளம் இந்த அவனுக்கு நீங்கல பிடிச்சி விடாரு.
இதேவழி மட்டக்களப்பில் பெய்த கடும் மழை காரணமாக கிரான் குடும்பிமலை பிரதான வீதியூடான தரைவழி போக்குவரத்து 13 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்தும் தடைப்பட்டுள்ளது. கூராவழி, முருத்தனை, கூலாவடி, குடும்பிமலை, திகிலிவெட்டை, பூலாக்காடு ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த கோட்டை எல்லாம் இருக்கு மகன், நீங்க நல்லா கழிச்சு பாருங்க. கோட்டை இல்லை, ஒன்று இல்லை. இதால எல்லாம் நம்மளுக்கு தான் இந்த இழப்பு மகன்.
எங்களுக்கு நடவாத ஒரு யாருக்கும் இல்லையா, எங்களுக்கு நடவாததான் வேணும்.
மழையுடன் கூடிய வானிலையினால் மக்கள் மாத்திரமன்றி கால்நடைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நாயாற்றிவிழை அடம்பன் பகுதிகளில் மேய்ச்சல் தரையின்மையினால் கடும் குளிர் காரணமாக அதிகளவிலான கால்நடைகள் இறந்துள்ளன. மன்னார் பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை காரணமாக அனைத்து நிலங்களிலும் நீர் தேங்கியுள்ள காரணத்தினால் கால்நடைகள் உணவை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில் காணப்படுகின்றன.
இந்த மாடுகளை நம்பி தான் வாழ்வாதாரமா வச்சு இவ்வளவு காலமா நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஒழுங்கான ஒரு மேய்ச்சத்தரவை இல்லை. சரியான ஒரு மேய்ச்சத்தரவை இல்லாதனால இந்த மாடுகள் வந்து பாருங்க, நீங்க உங்களோட கண்ணுகளால வந்து பாருங்க, எத்தனை மாடு செத்து கிடக்குது மேய்ச்சல் இல்லாம.
இது ஆனை மேய்ச்சி தரவே இல்லை. எங்களோட வாழ்வாதாரம் இதுதான். மாடை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். சரி, மாடு வந்து மேய்ச்சல் இல்லாம குளிர் பிடிச்சி மாடு சாகுது.
இதேவேளை வெள்ளம் காரணமாக சில மாவட்டங்களைச் சேர்ந்த 35,000 விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாய கமநல காப்புறுதி சபை தெரிவிக்கின்றது. மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களிலேயே கடும் மழையுடன் ஏற்பட்ட வெள்ளத்தால் அதிகளவிலான விவசாய செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த மாவட்டங்களில் 71,000 ஏக்கர் வரையிலான பயிர் செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாய கமநல காப்புறுதி சபையின் தலைவர் பிரேமஸ்ரீ ஜெயசிங்க தெரிவிக்கின்றார். இந்த மாவட்டங்களில் விவசாய செய்கைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்து நட்டையீடு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவழி கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலும், மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலுமான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 60 கிலோமீட்டர் வரையில் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் கடற்றொழிலாளர்கள், கடல்சார் ஊழியர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஊவா தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.